எங்கள் வீட்டில் குட்டி பசங்க அதிகமாக இருக்கிறதுனால ஒரு நாளைக்கு 2 லிட்டர் பால் வாங்குவோங்க. கிட்டத்தட்ட ஒரு 45 நாளாக பாலை காய்ச்சி சேர்த்து எடுத்து வச்சிருந்த கட்டியான பாலாடை தான் இது. இப்போ எடுத்து வச்சிருக்க இந்த பாலாடையிலேருந்து சுத்தமான நெய் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் பாலாடையை சேர்க்கும் போதே கொஞ்சமாக ஐஸ் வாட்டர், ஐஸ் க்யூப்ஸும் சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணி எடுக்கணும். ஃபஸ்ட் டைம் நம்ம பிளெண்ட் பண்ணி எடுக்கும்போது ஒரு மாதிரி மாவு மாதிரியான கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். அதை பார்த்துட்டு வெண்ணெய் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு பயம்லாம் நம்மளுக்கு வேண்டவே வேண்டாம். ஒரு 3 தடவை நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்தோம்னா இந்த தண்ணியிலேருந்து தனியாக வெண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். இதே ப்ராசஸில் தான் நான் ஒவ்வொரு முறையும் பிளெண்ட் பண்ணி எடுக்கும்போதும் பண்ணியிருந்தேன். இப்போ எடுத்து வச்சிருக்க இந்த வெண்ணெயை ஐஸ் வாட்டரில் ஒரு 2 தடவை நல்லா அலசி எடுத்துக்கிறேன். அப்போ தான் நம்ம நெய் காய்ச்சி எடுக்கும்போது கருப்பு கருப்பாக அந்த மண்டல் வந்து அதிகமாக தங்காது. கடைசியாக எல்லாத்தையும் தண்ணியே இல்லாத அளவுக்கு நல்லா பிழிஞ்சிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நம்ம நெய் காய்ச்ச ஆரம்பிச்சிடலாம். இதை காய்ச்சி எடுக்கும்போது கொஞ்சம் லேட்டாக தான் செய்யும். லோ ஃப்ளேமில் வச்சு தாங்க காய்ச்சி எடுக்கணும். இந்த மாதிரி கலர் மாதிரி வரும்போது நம்ம முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக இதை வடிகட்டி ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. சுத்தமான நெய் ரெடி ஆயிரும்.